வணக்கம். Astro Tamil Leo Channel, நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய கிரக நிலவரத்தை பார்த்துருவோங்க. ஃபஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. இது உங்களோட சேனல், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். இப்போ நேராக கிரக நிலவரம் பார்த்துருவோம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. சந்திரன் வந்து ரிஷபத்தில் வந்திருக்காருங்க. குரு வந்து கடகத்தில் இருக்கார். கேது வந்து சிம்மத்தில் இருக்கிறார். புதன் வந்து துலாமில் இருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மூணு கிரகங்களும் சேர்ந்து விருச்சகத்தில் இருக்காங்க. ராகு வந்து கும்பத்தில் இருக்கார். சனீஸ்வரன் வந்து மீனத்தில் இருக்கிறார். இதுதான் கிரகச்சாரம். இப்போ கிரக நிலவரம் வானசாஸ்திரத்தில் இப்படி தான் இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து ராசி பலனுக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பண ரீதியாக வெற்றிக்கு ஒரு இனிமையான நாளாக அமையும். சந்திரன் உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். நிதி நிலைமை சீராக இருக்கும். நீங்கள் பேசும் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ராஜதந்திரத்துடன் செயல்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். வெற்றி நிச்சயம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பிரகாசிக்கிறீர்கள். சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் நீங்கள் அதிக ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் கவர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகளை தொடங்க அல்லது தைரியமாக தனிப்பட்ட முடிவுகளை எடுக்க இது ஒரு சிறந்த நேரம். உத்தியோகத்தில் உங்கள் செயல்திறன் பாராட்டப்படும். அன்பில் உறவுகள் ஆழமாக இருக்கும். இந்த முயற்சி இந்த உணர்ச்சி ஊட்டும் நாளில் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசி சக்கரத்தில் சந்திரன் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் வருவதால் அயன சயன போகங்கள் முழுமையாக கிடைக்கும். சந்திரன் நான்காம் இடத்தை பார்க்கும் பார்ப்பதால் சுகஸ்தானம் மிகுந்து வலுப்பெறுவதால் அமைதியும் ஆனந்தமும் பெருகும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தேவையான திட்டங்களை தீட்டி வருங்காலத்தில் நல்ல ஒரு முடிவுகளை எடுக்க இந்த நாள் உகந்ததாக இருக்கும். சிறப்பு உண்டாகட்டும். என் அருமை கடகராசி அன்பர்களே, உங்கள் நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரத்தில் ஆதரவு சிறப்பாக உள்ளது. வலுவான தொடர்புகள் மூலம் உங்கள் விருப்பங்களுக்கும் கனவுகளுக்கும் நனவாகும் நாள். குரு பகவானின் அருளால் உங்களுக்கு பொதுவான செழுமை கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். மேலும் நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதரர்களுடன் உறவுகள் இணக்கமாக இருக்கும். இது மிகவும் மகிழ்ச்சி மற்றும் ஆதரவான நாளாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் லட்சியம் உயர் உயரும் நாள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் பெறுவீர்கள். இருப்பினும் வேலை பளு வீட்டுச் சூழலில் பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீட்டு விஷயங்களில் பொறுமையாக இருங்கள். கேது உங்கள் ராசியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் விழிப்புடன் இருங்கள். உங்கள் ஒழுக்கத்தை வலுப்படுத்துங்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் மனம் தெளிவாகவும் கூர்மையாகவும் உள்ளது. அறிவு ஞானம் என்று உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். ஒரு சிறிய பலனளிக்கும் ப பயணத்தையும் நீங்கள் இன்று சாதிப்பீர்கள். உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் கையில். ஆதரவுகள் பெருகும், தடைகள் விலகும், ஆவணங்கள் அனைத்தும் உங்கள் கை வந்து சேரும். காத்திருந்த பெரிய காரியங்கள் இன்று சிறப்பாக முடியும். உயிர் சக்தி மேம்படும், ஆரோக்கியம் பெருகும். இந்த நாள் பிரமாதமாக இருக்கிறது. நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலா ராசி அன்பர்களே, இன்று கூடுதல் எச்சரிக்கை தேவை. சந்திராஷ்டமம் இன்னும் ஒரு நாள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் நீராகாரத்தை எடுத்துக்கொள்ளவும், தேவையான அளவு மூச்சு பயிற்சி செய்து சந்திராஷ்டமத்தின் பாதிப்பை குறைக்கலாம். சந்திரன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில சில மன் மன சஞ்சலங்கள் உண்டாகலாம். திடீர் மாற்றங்கள், மனக்கவலைகள் இதெல்லாம் வந்து போகும். இதையெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டாம். நிதி நிலைமை சீராக இருக்கும். நிதி விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு முன் ஒன்றுக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது மிகவும் நன்மை தரும். பொறுமை உங்களை காப்பாற்றும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருச்சக ராசி அன்பர்களே, கூட்டு முயற்சிகள் இன்று வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவதால் கூட்டு தொழிலில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கும் அதிகரிக்கும். உங்களுக்கு செல்வம் பெருகும் நாளாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் மற்றும் கூட்டு திட்டங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அன்பு வாழ்க்கை வாழ்க்கை துணையுடன் அன்பாகவும் பண்பாகவும் பழகுவார்கள். தீவிரமான வேலைகளில் இன்று சற்று நிதானம் தேவை. உங்கள் இலக்குகளை கண்டிப்பாக அடைவீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று உற்சாகத்துடனும் இலக்குகளை நோக்கி நகரும் ஆற்றல் கொண்டவராகவும் இருப்பீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். போட்டியாளர்களை விட நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. புதிய முயற்சிகளுக்கு உகந்த நாள். இருப்பினும் அன்பிற்குரியவர்களிடம் மென்மையாக இருங்கள். ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயிறு பகுதிகளில் கவனம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியம். விடாமுயற்சி இன்று வெற்றியை தரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
என்னருமை மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அன்றும் அனைத்தும் இன்று நல்ல முறையில் நடக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் விஷயத்தில் ஏதாவது முயற்சி எடுத்திருந்தால் நல்ல வழிய நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யும் யோகம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்பராசி அன்பர்களே, சந்திர பகவான் உங்கள் ராசியான சுகஸ்தானத்தில் அமைந்திருப்பதால், நான்காம் இடத்தில் அமைந்திருப்பதால் இந்த நாள் சிறப்பாக அமையும். ராகு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து விலகும். வீடு நிலம் வாங்க தொடர்பான விஷயங்களில் இது ஒரு நல்ல சாதகமான நேரமாக அமையும். ராகுவால் ஏற்படும் மன அமைதியின்மையை சமாதானப்படுத்தி அமைதி சூழ்நிலையை தேடுங்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் வருவதால் உங்கள் தைரியம் அதிகமாகும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையும். நண்பர்களுடன் நல்ல உறவு ஏற்படும். சகோதர சகோதரிகளுடன் சிறப்பான ஒரு அந்யோன்யம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நிதி நிலைமையில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் ராசியில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று சற்று நிதானித்து சரியான நேரத்தில் உறங்கி உணவுகளை எடுத்து உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம வந்து நியூ இயர் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேவையான ராசி பலன் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், நீங்கள் தான் ப்ரமோட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சவங்க எல்லாரும் இதை கேட்டு பயனடையணும். வாழ்த்துறவங்கள உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.